கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆதியாகமம் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, தேவன் இந்த உலகத்தை படைக்கும்போது முதலாவது படைத்தது வெளிச்சம். அதற்கு முன் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமில்லாமல் ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்ததோ, அப்படித்தான் நம்மளுடைய உள்ளமும் தேவன் வரும் முன் ஒழுங்கில்லாமல் இருளாய் வெறுமையாய் இருக்கும். நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிற கர்த்தர் நம் இருதயத்தினுள் வந்து நம்மை ஆளும்போது நிச்சயமாய் வெளிச்சம் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படி ஒழுங்கில்லாமல் இருளாய் வெறுமையாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் வரும்பொழுது பாவம் நம்மை விட்டு விலகி பரிசுத்தம் நம்மை தொடர்ந்து கொள்ளும், நம்மை பற்றி கொள்ளும். ஆகவே தேவன் வருவதற்கு, அவர் நம்மை ஆளுகை செய்வதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நல்லவர். நம்முடைய எல்லா இருளும் நீங்கி போகும். நம்முடைய எல்லா ஒழுங்கின்மையும் விலகி போகும். நம்முடைய வெறுமை நம்மை விட்டு கடந்து போகும். ஒப்பு கொடுப்போம். இருள் நீங்கும்படியாக, வெளிச்சம் உள்ளே வரும்படியாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஆமென். God bless you.